மகிழ்வோடு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம், வணக்கமுங்க. இன்றைய சூழலிலே வாழ்த்தும்படி மகளிர் வாழ்கின்றாரா, இல்லை வருந்தும்படி மகளிர் வாழ்கின்றாரா என்பதை பேசிடவே இரண்டு அணியினர் வந்துள்ளாரே. கவனமாய் செவி கொடுங்க, நீங்க கருத்துக்களை கேட்டிடுங்க. நாமெல்லாம் எந்த அணி என்பதை மனதில் நிறுத்திடுங்க. தோழியரே தோழர்களே, மகளிர் தின விழா கொண்டாடவே மகிழ்வோடு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம், வணக்கமுங்க. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற கவிமணியின் வாக்கிற்கிணங்க இந்த மகளிர் தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பெண்கள் குத்து விளக்காம், ஒளி விளக்காம், மனைவி மனைக்கு விளக்காம், ஆழ்கடல் அமைதியாம். அந்த ஆழ்கடல் எல்லா பாதிப்புகளையும் நல்ல பொருட்களையும் பயன் தரும் பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் எல்லாவற்றையும் உள்ளடக்கி அலைகடலாய் வீசிக்கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் அந்த பெண் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அனைவரும் பேசினார்கள், பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், நீங்களும் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள். குழந்தையாக, மகளாக, மனைவியாக, சகோதரியாக, தாயாக, மருமகளாக, மாமியாராக, பாட்டியாக எல்லா பாத்திரங்களிலும் இந்த மகளிர் நடித்து கொண்டிருக்கிறாள். உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் அது ஒரு சதவீதமாக இருக்கலாம், இல்லை இரண்டு சதவீதமாக இருக்கலாம். நாம் எப்படி இருக்கிறோம்? ஆசிரியராக, ஆட்சியராக, அலுவலராக, விமானியாக, விண்வெளி வீ-, வீரராக, வீராங்கனையாக, இன்னும் எத்தனையோ பணிகளில் பெண்கள் தங்கள் வாழ்க்கையை படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இரண்டு அணியினர் வந்துள்ளார்கள். பெண்கள் வாழ்த்தும்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் வாழ்த்தும்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவள் கொத்தடிமையாக, போக பொருளாக, போதை பொருளாக, அடிமையாக, அனுபவிக்க முடியாதவளாக, தானாக சொந்த முடிவு சுய முடிவு எடுக்க முடியாதவளாக, இன்னும் பொறாமைப்படக்கூடிய தன்மையில் வாழ முடியாதவளாக, வாழாவெட்டியாக எத்தனையோ பாத்திரங்களில் அடங்கி கிடக்கிறாள் என்பதையும் நாம் அறிவோம். அப்படி இரண்டு அணியினர் பெண்கள் வாழ்த்தும்படி வாழ்கின்றார்களா இல்லை வருந்தும்படி வாழ்கின்றார்களா என்பதை பேசுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். வருந்தும்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பேசுவதற்காக குமரி ஷீலா அவர்களும் ஷீபா மூல் அவர்களும், வாழ்த்தும்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பேசுவதற்காக மலர் சாலமோன் அவர்களும் ஜில்ட் அவர்களும் பேச வந்திருக்கிறார்கள். நேரத்தின் அருமை கருதி முதன்முறையாக பெண்கள் வருந்தும்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற யதார்த்தத்தை பேசுவதற்காக குமாரி ஷீலா அவர்கள் வருகிறார்கள்.
அப்படிப்பட்ட பெண்களுக்கு வாழ்க்கை வருந்தும்படிதான் உள்ளது. எப்படி தெரியுமா நடுவர் அவர்களே? ஒரு பெண்ணிடம் பொது இடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறோம். அந்த பெண் உடனே பதில் சொல்லிவிட்டால் வாயாடி என்கிறார்கள். பேசுகிறார்களா இல்லையா? பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டா என்ன இவ ஊம குசும்பு அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையாவது கொஞ்சமா சிரிச்சு பேசிட்டான்னு வைங்க, என்னம்மா பல்ல காட்டுறா. அடுத்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கும் பெண்ணா இருந்தான்னு வைங்க, இப்படி ஏமாளியா இருக்காளே அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, கொடுமையை தட்டி கேட்குற பொண்ணா இருக்கான்னு வைங்க, இவ என்ன அடங்காப்படாரியா இருக்காளே அப்படின்னு சொல்றாங்க. சரி, குடும்ப தேவைக்கு வேலை போற வேலைக்கு போற பொண்ணா இருக்கான்னு வைங்க, பணம் சம்பாதிக்கிற திமிரு அப்படிம்பாங்க. உயர் பதவி இருக்கிற பெண்ணா இருந்தா பதவி இருக்குன்னு ஆடுறா அப்படிம்பாங்க. இப்படி பெண்கள் என்ன செஞ்சாலும் குற்றமா பார்ப்பதுதான் வருத்தமா இருக்கு நடுவர் நடுவர் அவர்களே. இன்றைய பெண்களுக்கு நல்ல மணமகன் கிடைத்தால் வாழ்க்கை ஜாலி, குடிகார மணமகன் கிடைத்தால் வாழ்க்கையே காலி. ஒரு தாயை அவளது மகன் முதியோர் இல்லத்தில் விட்டு செல்கிறான். ஒருவர் கேட்கிறாரு, ஏன் முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு போறானே அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா பதில் சொல்றாங்க, நடுவரே, என் பையனுக்கு பெரிய மனசு, நடுவீதியில விடாம முதியோர் இல்லத்துல விட்டுட்டு போறானே அப்படின்னு சொல்றாங்களாம். இதுதான் தாய்மை நடுவர் அவர்களே. இதனோடு முந்தா நேற்று நடந்த ஒரு சம்பவம். என் கணவரோடு அந்த டியூட்டிக்கு போயிட்டுருக்கேன் பைக்கில். அப்போது ஒரு ஸ்டாப்பு கடந்து போகும்போது கடந்து போனோன்னு சொல்கிறாரு, அங்கே அந்த ஐயப்ப சித்தப்பாங்க மகன் நிற்கிறா, பாத்தியா இல்லையா, பார்க்கலையே, மஞ்சள் சாரி கட்டியிருந்தா பார்க்கலையா அப்படின்னாரு. இல்லை, நான் கேட்டேன், பின்னாடி உட்காந்துருக்க நான் என்ன கலர் சாரி கட்டியிருக்கேன்னு தெரியுமா சொல்லுங்களேன்னு. ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்பி பார்க்க முயல்றாரு. கஷ்டப்படாதீங்க, வேண்டாம், சொல்லாண்டாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். இதுதான் உலகம். விண்வெளியில் கல்பனா சாவ்லாவாகவும், எழுத்துலகில் ராஜன் கிருஷ்ணனாகவும், கடமையில் கிரண்பேடியாகவும் பெண்களின் வாழ்க்கை வாழ்த்தும்படியே உள்ளது என்று பேசினாலும் அவர்கள் கடந்து வந்த பாதையில் எவ்வளவு வருத்தங்கள் உள்ளன என்று எதிரணிற்கு எப்படி தெரியாமல் போனதோ தெரியவில்லை. எனவே நடுவர் அவர்களே, இன்றைய சூழலில் பெண்களின் வாழ்க்கை வருந்தும்படிதான் உள்ளது என்று நல்ல தீர்ப்பினை வழங்குமாறு வேண்டிக் கொண்டு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்களின் நிலை இன்று வருந்தும்படியாக தான் உள்ளது. உம்மனா முஞ்சியாக, ஆட்டக்காரியாக, பாட்டக்காரியாக, அப்படி பலவித பாத்திரங்களை ஏற்றுக்கொண்டு வருந்தும்படியாக இருக்கிறது என்று அருமையான தத்துவங்களை எடுத்து கூறினார்கள். இல்லை, நாங்கள் வாழ்த்தும்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அடுத்த அணியினர் கூற வருகிறார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம்.
பெண்களை போற்றி புகழ வந்துள்ள அவையோருக்கு நல்வணக்கம். இன்றைய சூழலில் பெண்களின் நிலை வாழ்த்தும்படிதான் உள்ளது என வாழ்த்த வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், பெண்களை மனதார போற்ற வந்துள்ள என் அவை தோழமைக்கும், வாழ்த்துகளினால் இம்மேடை ஏறி வருந்தும்படி வந்துள்ள என் எதிரணி தோழமைகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தை வேண்டும் என வேண்டினேன், ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை படைத்தவனை வேண்டும் என்றேன், பெண் குழந்தை பிறந்தது. இந்த இரு வரிகள் போதாதா இன்றைய சூழலில் பெண்கள் வாழ்த்தும்படிதான் இருக்கின்றனர் என்பதற்கு? இப்போ பெண்கள் எப்படி தெரியுமாங்க இருக்கும்? அதாவது இன்றைய பெண்களின் கண்களை பாருங்க, அப்பப்பப்பப்பா அப்படி ஒரு நம்பிக்கை ஒளி தெரியுதுங்க. எண்ணங்கள் எப்படி தெரியுமாங்க இருக்குது? அதாவது காற்றை விட வேகமாக போயிட்டு இருக்குதுங்க. அதனால தான் சாமானிய பெண்மணி கூட சாதனை பெண்மணியாக ஜொலிச்சிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க? வருத்தமா, மாமியாராம், கொடுமையா, அடுப்படியா. இவங்கெல்லாம் எந்த காலத்தில் இருக்காங்கன்னு சொல்லி தெரியல நடுவர் அவர்களே. பெண்கள் ஆட்டோ ஓட்டலியா, ஆகாயத்தில் பறக்கலையா, நிலத்தை ஆளலையா, நீரில் மிதக்கலையா, அமெரிக்காவை ஆளலையா, ஐநால பேசலையா, ஆராய்ச்சி பண்ணலையா, இந்த உலகத்தையே காக்கலையா? இவ்வளவு பெருமைகளெல்லாம் வந்திருக்கும்போது இது வாழ்த்து இல்லையா? ஒன்றும் இல்லைங்க. வீட்டையும் பார்த்துட்டு வியாபாரத்திலையும் ஜொலிக்கிற தொழில் முனைவோர் இல்லையா? நம் நாட்டுக்கு பெ பெருமை தேடி தந்த வீர மங்கைகள் இல்லையா? இப்படி எத்தனை எத்தனை பரிமாணங்கள். இதெல்லாம் விட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம் வருத்தப்பட்டுட்டு இருக்கோம்னு சங்க காலத்தில் சொன்னதையே இந்த காலத்துலேயும் சொன்னால் எப்படிங்க? எங்கெங்கு காணினும் சக்தியடா அப்படின்னு சொல்லி பாரதி சொன்னார். ஆமாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் பார்த்தாலும் பெண்கள் ஜொலித்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். எந்த துறையில் இல்லை அவங்க? பெண்கள் இல்லாத ஒரு துறையை சொல்லுங்க பார் பார்ப்போம். இவங்கெல்லாம் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு நொந்து வருத்த நூடுல்ஸ் ஆகி இருக்கிறாங்க நடுவர் அவர்களே. நாங்களெல்லாம் வருத்தப்படாத பெண்கள் சங்கம். எங்கள் பக்கத்தில் வந்து பாருங்க, வாழ்த்து எப்படி தானா வந்து குவியுதுன்னு பாருங்க. நடுவர் அவர்களே, பெண்கள் கொட்டி கிடக்கும் செங்கல் அல்ல, கட்டி முடிக்கப்பட்ட கோபுரமாய் உயர்ந்து நிற்கிறார்கள். பெண்கள் லேசாக மினுமினுக்கும் மின்மினி பூச்சி அல்ல, அவர்கள் அண்டமே அண்ணாந்து பார்க்கும் ஆகாய மின்னலாய் ஜொலிக்கிறார்கள். அவர்கள் வளர்ச்சியில் எந்த குறைவும் இல்லை, அவர்கள் நுழையாத துறையும் இல்லை. எனவே நடுவர் அவர்களே, இன்றைய சூழலில் பெண்களின் நிலை வாழ்த்தும்படிதான் உள்ளது என்று நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும், வழங்குவீர்கள் என்று கூறி நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பப்பா, எவ்வளவு பெருமை! பெண்கள் வாழ்த்தும்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களாம். நீரிலும் நிலத்திலும் காற்றிலும் கடலிலும் எல்லாம் பெண்கள் வாழ்த்தும்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கொட்டி கிடக்கும் செங்கற்கள் அல்ல, கட்டி முடிக்கப்பட்ட கோபுரங்களாக இருக்கிறார்கள் என்று அருமையான வாதங்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் இரண்டு பேர் பேச வேண்டியிருக்கிறது, வாழ்த்தும்படியா வருந்தும்படியா என்று. இப்போது வருந்தும்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பேசுவதற்கு வருகிறார்கள்.
இந்த மகளிர் தின விழாவினை மிகவும் சிறப்பாக மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எனது அன்பின் வணக்கம். இன்றைய சூழலில் பெண்கள் வாழ்த்தும்படியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தினமும் மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற எண்ணணி எதிரணி தோழியரே, இல்லை ஒவ்வொரு பொழுதும் போராட்டங்களுக்கிடையே தான் புலர்கிறது என வருந்தி கொண்டிருக்கின்ற வருந்தும்படி வாதாட வந்திருக்கின்ற எண்ணணி தோழியரே, என்ன தீர்ப்பு வழங்கப் போகிறோமோ மக்களத்துக்கோ இரு பக்கமும் அடி என தவித்துக் கொண்டிருக்கின்ற நடுவர் அவர்களே, இதில் நாம் எந்த கட்சியில் இருக்கிறோம் என சுய பரீட்சை செய்து கொண்டிருக்கின்ற அன்பு ஆசிரியர்களே, அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். என் எதிரணி தோழி அவர்கள் பேசும்போது கூறினார்கள், பெண்களின் கண்களை பாருங்கள், நம்பிக்கை ஒளி தெரிகிறதாம். நானும் உற்று உற்று பார்த்தேன். அனைவருடைய கண்களிலும் காஜலும் ஐலைனரும் தவிர சோகத்தில் மிரண்ட கண்கள், அதில் தெரிக்கின்ற நீர் துளிகள். தண்ணீரிலே மீனழுதால் கண்ணீரை தான் யார் அறிவார்? ஆம் தோழியரே, நேற்று நான் பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்தேன். இரு பெண்கள் வேலைக்கு செல்பவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் தன் தோழியிடம் கூறுகிறாள், நான் இன்று காலை வேலைக்கு திரும்பும்போது என் கணவர் என் மீது சந்தேக பார்வையோடு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று. இதை நான் என் காதில் வாங்கி கொண்டால் இந்த பொழுது என்னவாகும் என்று என் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன் என்கிறாள். ஒரு பெண் ரயிலில் பயணம் செய்கிறாள். இரவு தன்னுடைய மொபைலை எடுக்கிறாள். இரவு முழுவதும் பேசுகிறாள். காலையில் தான் இறங்கக்கூடிய இடம் வருகிறது, இறங்குகிறாள். அப்போது சொல்கிறாள், இன்னும் உன்னை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத இந்த குடும்ப உறவு ஒரு பெண்ணிற்கு எவ்வாறு மகிழ்ச்சியை தரும் நடுவர் அவர்களே? ஆம், நம்முடைய எதிரணி தோழி அவர்கள் சொல்கிறார்கள், நம்முடைய அதாவது இந்த மேடையை அலங்கரிக்க நாம் எத்தனை ஆண்டுகால போராட்டம், அந்த சேர் நமக்கு கிடைத்தது ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு பிறகே. அன்பு தோழியரே, காற்றிலே பறக்கலாம், வேகமாக பெண்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்று எதிரணி தோழியரே, அமெரிக்காவின் பெரும் பணக்காரர் எலான் மஸ்க் அவர்கள் செவ்வாயில் ஒரு கிரகத்தை, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்சி என்ற ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு நகரத்தை நிர்மாணித்தால் அது எவ்வாறு இருக்கும் என ஸ்கெட்ச் போட்டு விளம்பரப்படுத்துகிறார். நீங்கள் அனைவரும் அங்கு செல்லுங்கள், அனைவரும் உங்களை வாழ்த்துவார்கள்.
அடுத்ததாக நம்முடைய கல்லு பள்ளி வளாகங்களில் நடைபெறக்கூடிய பாலியல் சீண்டல்களுக்கு என்ன காரணம்? யோசியுங்கள் தலைவர் அவர்களே, நடுவர் அவர்களே. காரணம், நாம் இந்த சேரை பிடிப்பதற்கான போராட்டம் நூறாண்டுகள் என்றால் நாம் முன்னெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கு அடி முன்னெடுத்து வைக்கும் பொழுதெல்லாம் நம் கால்களில் விழுகின்ற சங்கிலிகள் அரை நூற்றாண்டுக்கு நம்மை பின்னோக்கி இழுக்கிறது. நடுவர் அவர்களே, நம்முடைய பெண் குழந்தைகளை தாராளமாக நடமாட விட முடியவில்லை தோழியரே. ஏன் அனைத்து காம கொடூரர்களால் சீரழிக்கப்படுகின்ற அந்த பிஞ்சு குழந்தைகள் என்ன பாவம் செய்தன? இந்த மகளிர் தின விழாவில் நாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிலையில் அல்லவா உள்ளோம். பெண்கள் முன்னேறிக்கொண்டே இருக்கிறார்களாம், அனைத்து துறைகளிலும் முன்னேறுகிறார்களாம். ஆ முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு. நம்முடைய எம்எல்ஏ எம்பிக்களில் எத்தனை சதவீதம் பெண்கள் இருக்கிறார்கள் தோழியரே? சிந்தியுங்கள். அடுத்ததாக நாம் பெண்கள் உலகத்தை ஆளலாம், ஐநாவில் பேசலாம் என்கிறார். அதாவது ஈரானில் கலாச்சார காவலர்கள் என்ற ஒரு ஒழுக்க போலீசார் இருக்கிறார்கள். இவர்களுடைய வேலை என்னவென்றால், அங்குள்ள பெண்கள் ஹிஜாப் என்ற ஆடை அணிவார்கள். அந்த ஆடையில் அவருடைய கால் நுனி தெரிந்தால் சாட்டையால் அடிப்பார்களாம். அவ்வாறு கொல்லப்பட்டவர் தான் மாஷா அமினி என்ற பெண். அங்கே பெரும் போராட்டம் வெடிக்கிறது. பெண்கள் எல்லாம் ஹிஜாபை கிழித்து தெருவிலே இறங்கி போராடுகிறார்கள். நம்முடைய நாட்டிலும் நம்முடைய ஆடை கட்டுப்பாடு யார் கையில் உள்ளது நடுவர் அவர்களே? நம்முடைய போராட்ட களத்துக்கு வருவோம். தோழிகளே, நம்முடைய பணித்தொகுதியில் எண்பது சதவீதம் பெண்கள். ஆனால் போராட்டம் என்று வரும் பொழுது நமக்கு தெரியும் நம்முடைய சதவீதம். அன்பர்களே, தோழியரே, அதாவது சங்கங்கள் என்பவை பல தாம் கொண்ட கொள்கைக்காக ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்த பல தியாகிகளால் கட்டப்பட்டது. இது தியாகத்தின் சின்னம். இந்த சங்கங்கள் போராட, சங்கத்திற்காக நம்முடைய உரிமைகளுக்காக போராட அழைக்கும் போது வருகின்ற பதில்கள் இருக்கின்றனவே கொடுமையிலும் கொடுமை. அதாவது ஒரு போராட்டம் என்று வரும் பொழுது நாம் தியாகம் செய்ய வேண்டும். இங்கு என்ன என்ன பதில்கள் என்றால், தியாகம் செய்ய மறுக்கிறோம், போராட நினைக்கிறோம், ஆனால் தியாகம் செய்ய மறுக்கிறோம். ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்றை பெற முடியும் தோழியரே. எனவே போராட்ட களத்தில் நாம் அவளுடைய பெண்களின் நிலை மிகவும் வருந்தத்தக்கதாக உள்ளது. இன்றைய பணி சூழலுக்கு வருவோம். நம்முடைய கல்வி சூழல், ஏன் நம்மை ஆசிரியர் பணிக்கு நம்மை அனுப்பினார்கள் நடுவர் அவர்களே? பாதுகாப்பான பணி, நாலு மணியானால் வீட்டுக்கு வரலாம், வீடை கவனிக்கலாம், குடும்பத்தை கவனிக்கலாம் என்றுதானே அனுப்பினார்கள். ஆனால் இன்று தெரியும் நம்முடைய பணி சூழல். இறுதியாக ஒன்றை மட்டும் கூறுகிறேன். விண்ணை முட்டும் விஞ்ஞான வளர்ச்சி ஒருபுறம் இருந்தாலும் அது இன்னும் நம்முடைய குக்கிராமங்களை சென்று அடைய முடியாத நிலையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய நம்முடைய படிக்க வரக்கூடிய குழந்தைகளும் அத்தகைய சூழ்நிலையிலிருந்து தான் வருகிறார்கள். எனவே அத்தகைய சூழ்நிலையில் அனைத்து பெண்களும் வாழ்த்தும்படி வாழவில்லை. மிகவும் வருத்தப்பட்ட சோ சூழ்நிலையில் தான் அந்த குழந்தைகள் வருகிறார்கள். எனவே நல்ல தீர்ப்பு வழங்குமாறு கேட்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி.
பெண்கள் போராட்டங்களிலும் பாலியல் சீண்டல்களாலும் உரிமை இழப்புகளாலும் சந்தேக பார்வையாலும் அடிமைத்தனத்தாலும் இன்னும் வருந்தும்படியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்தை முன்னெடுத்து வைத்திருக்கிறார்கள். இல்லை, நாங்கள் வாழ்த்தும்படியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அறைகூவல் விடுக்க வருகிறார்கள்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் மரபில் தோன்றிய கன நீதிபதி அவர்களே, சமூக இன்றைய சூழலில் பெண்கள் வாழ்த்தும்படிதான் இருக்கிறார்கள் என்று பேசி அமர்ந்த என்னணி தங்கக்குட்டியே, தனக்கு வாய்ப்பு கிடைத்த பிறகும் சமுதாயத்தில் பெண்கள் இன்னைக்கு வருந்தும்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஏதோ உளறிக் கொண்டிருக்கக்கூடிய எதிரணியினரே, இந்த பட்டிமன்றத்தை கண்டுகளிக்கக்கூடிய அனைத்து இருபால் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், ஆசிரியர் பெருமக்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அணியின் சார்பாக இன்றைய சூழலில் பெண்கள் வாழ்த்தும்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அணி சார்பாக முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். எதிரே அமர்ந்திருக்கின்ற எதிராளிகளுக்கு எனது அணியின் சார்பாக இறுதி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். வந்தார்கள் நல்ல கருத்தினை எடுத்து கூறுவார்கள் என்று ஆவலோடு நானும் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். மாவட்ட மகளிர் அணி தலைவர் சீபாமோள் அவர்கள் தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள மீன் அழுதுச்சான், அந்த கண்ணீரை யார் பார்க்கல? என்னம்மா நீங்க இந்த நவீன உலகத்துல பார்த்து கொண்டிருக்கிறீங்க? காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம். இது கூட தெரியாம வந்திருக்கிறாங்க. அப்புறமா ஷீபா ஆசிரியர் பேசுனாங்க கல்பனா சாவ்லா பற்றி. சமுதாயத்தில் இன்னைக்கு பெண்கள் வாழ்த்தும்படி இருக்கிறார்கள், தலைப்பை கூட புரியாம வந்து ஏதோ பேசிக்கொண்டே போறாங்க. பெண் என்பவர்கள் எல்இடி பல்பு தெரியுமா எதிரணியினர்களே? போட்ட உடனே மின்னி எறியக்கூடிய எல்இடி பல்பு தான் இன்றைய கால பெண்கள். அவங்களுடைய சமுதாயம், வாழக்கூடிய சமுதாயம், அவர்கள் வாழக்கூடிய குடும்பம் அத்தனையிலும் குத்து விளக்காக இருந்து அவருடைய குடும்பத்தை வளர்ச்சி பாதையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நினைவுக்கு வரவில்லையா? அது மட்டுமல்ல, பெண்கள் மெழுகு போன்றவர்கள். மெழுகு உருகி உருகி தன்னுடைய குடும்பத்தை வளர்ச்சிக்கு வழிபடுகிறார்கள். அதனால் தான் வாழக்கூடிய சமுதாயத்திலும் பெண்கள் இன்றைக்கு வாழும்படிதான் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். பெண்கள் கொடி போன்றவர்கள். ஒரு சின்ன கொடி பெரிய சுரக்காயை தாங்க இல்லையா நடுவர் அவர்களே? அந்த சின்ன கொடி பெரிய சுரக்கா. அதே போல குடும்பத்திலே ஒரு சின்ன கொடி போன்று இருக்கக்கூடிய பெண்மணி பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் தாங்கி புயல் வீசினாலும் தென்றல் அடித்தாலும் சுழன்று சுழன்று அவர்கள் சுழறுவார்களே ஒழிய பெண்கள் ஒழிந்து போக மாட்டார்கள் என்பதை இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பெண்ணாசிரியர்களுக்கும் ஒரு நல்வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பாரதியார் சொல்லுவார், சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்களை நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு நிகர் பெண் இளைப்பிள்ளை காண் என்று கும்மியடி. அந்த காலத்திலே பாரதிக்கு தெரியும், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இணை இல்லை பெண் என்பதால் தான் அன்று பாரதி சொன்னார். கல்வித்துறைகளில் அத்தனை இடத்திலும் இன்று பெண்ணானவள் முத்திரை பதித்துக் கொண்டிருக்கிறாள். எதிரணியினரே, போராட்டத்தை பற்றி பேசினாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டு ஜாக்டோ ஜியோ போராட்டம் நாகர்கோவிலே ஒரு வன்மையாக இரவு இரண்டு மணிக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. பெண் ஆசிரியர்கள் நாங்கள் ஒரு சுமார் ஒரு நானூறுக்கு பேர் அதிகமாக இருந்தோம். அப்போ நாங்க சொன்னோம், அந்த ஷீபா மோல் அவர்கள் சொன்னாங்க, கைது செய், கைது செய், எங்களை கைது செய், சங்க நிர்வாகிகளை விட்டு விடு, சங்க நிர்வாகிகளை விட்டு விடு, கைது செய். நாளைக்கு குடியரசு தினம், ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம். ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டு மணிக்கு ஜஸ்வந்த் மண்டபத்தில் நடந்த ஒரு உரை, வீர உரை. கைது செய், கைது செய், எங்களை கைது செய், சிறையிலடை, சிறையிலடை, பாளையங்கோட்டை சிறையிலடை, நாங்களும் போகிறோம் என்று துணிச்சலோடு பெண்கள் அன்னைக்கு நாங்க குரல் கொடுத்தோம். போராட்டத்துக்கு பெண்கள் வரலையா? என்ன அருமையா சொல்லிட்டாங்க. அது மட்டுமல்ல, பெண்ணானவள் உறவுகளை சுமக்கிறாள், பாசமான அக்கா தங்கையாகிறாள், உணர்வுகளை புரிகிறாள், தோழியாகிறாள், பாசத்தை சுமக்கிறாள், மனைவியாகிறாள், நேசத்தை சுமக்கிறாள், மருமகளாகிறாள், உயிரை சுமக்கிறாள், தாயாகிறாள். வாழ்வுக்கு பெண்மணி, பாசத்திற்கு பெண்மணி, விருந்தோம்பலுக்கு பெண்மணி, கல்விக்கு பெண்மணி, சீரோடும் சிறப்போடும் கற்பித்தலுக்கு பெண்மணி. பெண்கள் வாழ்க மலர்க. மங்கையராய் பிறந்த மாதவம் செய்த குமரியின் மைந்தர் குமரி கவிஞன் கவிமணி தேசிய விநாயகத்தினுடைய சொந்த மண்ணில் பிறந்த நாங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வீர வணக்கத்தை கூறிக்கொண்டு மகளிர் தின நல்வாழ்த்துக்களை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நடுவர் அவர்களை நல்லதொரு தீர்ப்பினை தருவீர்கள் என எதிர்பார்த்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்தும்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் போராட்டத்திற்கு செல்கிறோம், பாசமாக இருக்கிறோம், நேசமாக இருக்கிறோம், பண்பாக இருக்கிறோம், அன்பாக இருக்கிறோம். வீட்டுக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கிறோம். இங்க இருக்கிறவங்க மனசுல ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் தோணிட்டு இருக்கு, எங்க வீட்டுக்காரர் சாப்பிட்டாரா, இல்லைன்னா அங்கிருந்து போன் வந்துட்டு இருக்கோம், எவ்வளவு தண்ணி வைக்கணும், எவ்வளவு அரிசி போடணும், டீ போடணுமா, எவ்வளவு பால் ஊத்தணும், எவ்வளவு தண்ணி ஊத்தணும், எத்தனை எவ்வளவு எத்தனை ஸ்பூன் டீ போடணும், எவ்வளவு சீனி போடணும் அப்படின்னு. இங்க கூட நிம்மதியா இருக்க முடியல, வருந்தும்படியாகத்தான் இருக்கு. யாராவது யோசிச்சு பாருங்க, வாழ்த்தும்படியா இருந்துட்டு இருக்கீங்களா? மகளிர் தின விழா மார்ச் எட்டு மட்டும்தான் வருடந்தோறும் மகளிர் தின விழா. மற்ற எல்லா நாட்களிலும் மகளிர் தீன விழா. இந்த கொரோனா காலத்திலையும் கூட எல்லாருக்கும் ரெஸ்ட். அடுப்பங்கரையில நம்ம போய் சமைக்காம சாப்பாடு கிடைக்குமா? கரண்டி எடுக்காம சாப்பாடு கிடைக்காது. இல்ல கரண்டியை தூக்கி விட்டு எரியணும். அப்போ ஒருவேளை வந்து சரி கொஞ்சம் உதவி செய்யறேன்னு ஆண்கள் வரலாம். இங்க இருக்க சகோதரரை சொல்லல, இவங்கெல்லாம் உதவி செய்த ஆண்கள் என்ன, அதனாலதான் இப்பவும் நமக்காக உதவி செய்வதற்காக திரண்டெழுந்து வந்திருக்கிறார்கள். இங்க இருவருடைய இவர்கள் சொல்கிறார்கள் வருந்தபடியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சோகமாக இருக்கிறார்கள், வாழ்த்தும்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ரொம்ப அக்களிப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
மகளிரை மகளிராக வாழவிட்டால் இன்று மகளிர் தின விழா கொண்டாட வேண்டுமா? இந்த ஒரு நாள் மட்டும்தான் கொண்டாட்டம், மீதி எல்லா நாளும் சொன்ன மாதிரி திண்டாட்டம் தான். அப்போ நாம எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? மாமா ஒவ்வொருத்தருடைய மனசுல இப்ப ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆமா, எங்க வீட்டுல இந்த நிலைமை தானே நடந்துகிட்டு இருக்கு. இல்ல, எங்க வீட்டுக்காரர் நல்லா வச்சிருக்கிறாரு, எங்க அப்பா நல்லா வச்சிருக்காங்க, எங்க சகோதரர் நல்லா வச்சிருக்காங்க, என்னுடைய பிள்ளைகள் நல்லா வச்சிருக்காங்கன்னு நிறைய பேர் வாழ்த்தும்படியாக வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆசிபாவை பத்தி நினைச்சு பார்க்கலையா? நிர்பயாவை பத்தி நினைச்சு பார்க்கலையா? அண்ணா யூனிவர்சிட்டியில உள்ள மாணவியை பத்தி நினைச்சு பார்க்கலையா? சொல்லும்படியாக ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு தெரிந்தாலும் கூட சொல்லாமல் எத்தனையோ நிகழ்வுகள், பாலியல் வன்கொடுமைகள், சீரழிப்புகள், அவர்கள் வா-, வார்த்தைகளால், பாலியல் சீண்டல்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளால் எத்தனையோ பேரை கொன்று கொண்டு இருக்கிறார்கள். ஒரு சில கயவர்களால் இந்த மகளிர் எப்படிப்பட்ட வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் அனுபவபூர்வமாக பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் நாம் கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் நாம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? மகளிரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாம் வாழ்த்தும்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே, ஒரு முறை தலை குனி உன் வெற்றி சிங்கம் முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே, ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும், நீ பயமின்றி துணிந்து செல்லு, உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பொய் பொய்யாக காட்டும் எந்த வர்க்கத்தோடு இணையாதே, உலகத்தின் வலியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வலியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகே. சிறகேதான். எத்தனை வலிகளை தாங்கினாலும் வாழ்த்தும்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எத்தனை விவாதங்களை எடுத்து வைத்திருந்தாலும் ஒவ்வொரு அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் பார்த்து கொண்டிருக்கும் போது யதார்த்தத்தில் உண்மையில் பெண்கள் வருந்தும்படியாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.